துபாய் சர்வதேச விமான நிலையம் கோடையின் இறுதியில் பரபரப்பான பயண காலத்திற்கு தயாராக உள்ளது. குறிப்பாக ஆகஸ்ட் 13 முதல் 25 வரை பெரும்பாலான குடும்பங்கள் விடுமுறையிலிருந்து திரும்புவதாலும் புதிய பள்ளி பருவத்திற்கு முன்னதாக மாணவர்கள் வருவதாலும் 3.6 மில்லியனுக்கும் அதிகமான பயணிகள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் தினசரி பயணிகளின் எண்ணிக்கை சராசரியாக 2,80,000 இருக்கும் என்றும், முக்கியமாக ஆகஸ்ட் 15 வெள்ளிக்கிழமையன்று மிகவும் பரபரப்பான நாளாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் பயணிகளுக்காக பயண உதவி குறிப்புகளில் 12 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஸ்மார்ட் கேட்டை பயன்படுத்துதல், பயண ஆவணங்களை விரைவான அனுமதிக்கு தயாராக வைத்திருத்தல், விமான நிலையங்களின் ஓய்வறைகள், உணவு, ஷாப்பிங் மற்றும் துபாய் மெட்ரோ சேவை மற்றும் RTA taxi போன்ற வசதியான போக்குவரத்து இணைப்புகளை பயன்படுத்துதல் ஆகியவற்றை ஊக்குவிக்கப்படுகிறது. அதேபோல் மாற்றுத்திறனாளி மக்களுக்காக குறிப்பிடத்தக்க அணுகல் வழிகள், சன்ஃப்ளவர் லேன்யர்ட் அணிந்தவர்களுக்கு விவேகமான உதவி மற்றும் டெர்மினல் 2இல் ஒரு பிரத்யேக அணி பயண லவுஞ்ச் ஆகியவை அடங்கும் என கூறப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை மூலம் புதிய கல்வியாண்டு தொடங்கும் போது துபாய் நகரத்திற்கு திரும்பும் குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலாவாசிகள் இருவரும் தடையற்ற பயண அனுபவத்தை வழங்குவதை துபாய் சர்வதேச விமான நிலையம் நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் கூறியுள்ளது.